ஊரக வளர்ச்சி துறையின் ஊராட்சிகளில் சுமார் அறுபத்தி ஏழாயிரம் தூய்மை பணியாளர்கள் வேலை பார்க்கிறாங்க சுமார் பதிமூன்றாயிரம் சுகாதார உறுப்பினர்கள் தூய்மை பாரத இயக்கம் திட்டத்தின் கீழ் தூய்மை பாரத இயக்கம் திட்டத்தின் கீழ் வேலை பார்க்கிறாங்க வேலை பார்க்கிறாங்க மக்களை தேடி மருத்துவத்துல பதிமூன்றாயிரத்துக்கு மேற்பட்ட சுகாதார தன்னார்வலர்கள் வேலை பார்க்கிறாங்க தமிழ்நாடு முழுவதும் சுமார் நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள் பணியாற்றுவாங்க பள்ளி தூய்மை பணியாளர்கள் வேலை பார்க்கிறாங்க இவங்க அனைவருடைய கோரிக்கைகளையும் வலியுறுத்தி இன்று சென்னை சைதாப்பேட்டை பனகல் மாளிகையில் உள்ள ஊரக வளர்ச்சி ஊரக வளர்ச்சி இயக்குநர் அலுவலகம் முன்பு இன்றைக்கு சுமார் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்ட மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தியுள்ளோம் நாங்கள் இந்த ஊடகங்கள் மூலம் தமிழ்நாடு அரசுக்கு சொல்லிக் கொள்வது என்னவென்றால் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அறுபத்தி ஏழாயிரம் தூய்மை காவலர்களுக்கு மாதாந்திர ஊதியத்தை பத்தாயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும் சுகாதார ஊக்குநர்கள் சுமார் பதிமூன்றாயிரம் பேருக்கு மாத ஊதியம் ஐயாயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும் நாற்பது ஆண்டுகளுக்கு மேல் வெறும் ஊதியத்தில் வேலை பார்க்கக்கூடிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்களுக்கு சிறப்பு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் அவங்க பல ஆண்டுகளாக ஆபரேட்டர் அசோசியேஷன் வந்து பல சங்கங்கள் போராடி கொண்டே இருக்குது ஆனா வந்து இதுவரைக்கும் ஆண்டு முதல் தனிநபர் இல்ல கழிப்பறை கட்டி கொடுத்த ஊக்கத்தொகை முன்னூறு ரூபாய் ஊக்கத்தொகை இதுவரை வழங்கப்படவில்லை அது பல மாவட்டங்களில் பல லட்சங்கள் வழங்கப்பட வேண்டியுள்ளது அந்த தொகையை பயன்படுத்தாமலேயே அங்குள்ள டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர் அதாவது மாவட்ட சுகாதார ஒருங்கிணைப்பாளர் அதை அரசுக்கே திருப்பி அனுப்பிவிட்டார் அந்த தொகையை கணக்கிட்டு அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் பள்ளி தூய்மை பணியாளர்களுடைய நிலைமை ரொம்ப மோசம் அவங்களுக்கு ஆறு மாதத்திற்கு ஒரு முறை தான் சம்பளம் கொடுக்குறாங்க அவங்களுக்கான ஊதியத்தை வழங்க வேண்டும் பல மாவட்டங்களில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள் மாதம் வெறும் இருநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே வாங்கக்கூடிய கொடுமையான நிலை நிலவுகிறது அவர்களுக்கான மாதாந்திர ஊதியத்தை அதிகப்படுத்தி தர வேண்டும் போன்ற கோரிக்கைகளை தான் இன்னைக்கு வச்சிருக்கோம் மக்களை தேடி மருத்துவ பணியாளர்கள் அதாவது என்று சொல்லக்கூடிய சுகாதார தன்னார்வலர்களுக்கு அவங்களுடைய வேலை வந்து கிராமங்களில் வேலை பார்ப்பது ஆனால் அவர்களை மருத்துவமனையிலேயே உட்கார்ந்து வேலை வாங்குறாங்க அவங்களுக்கு இரண்டு மணி நேரம் பணி ஆனால் அவங்க இருபத்தி நான்கு மணி நேரம் பணி வாங்குறாங்க அவருடைய ஊதியத்தை மாத ஊதியத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் போன்ற இன்னைக்கு வந்து நாங்க போராடி காவலர்கள் வந்து ஊராட்சியில் பணிபுரியும் தூய்மை காவலர்கள் மாதம் ஐயாயிரம் ரூபாய் தான் ஊதியம் வாங்குறாங்க அவங்களுடைய வாழ்க்கை நிலை மிக மோசமாக உள்ளது எல்லோருமே பெண்கள் அந்த அறுபத்தி ஏழாயிரம் பெண்களுக்கும் ஐயாயிரம் ஊதியத்திலிருந்து பத்தாயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை சுகாதார ஊக்கு இப்ப ரீசார்ஜ் பண்றது வண்டிக்கு பெட்ரோல் போடுறது உட்பட பல செலவினங்கள் அவங்களுக்கு இருக்குது அதனால மாத ஊதியத்தை ஐயாயிரமாக தற்சமயம் உயர்த்தி வழங்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்கோம் மேலே நீர்த்தக்கூடிய முப்பது வருஷமா நாலாயிரம்தான் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாங்க அவர்களுக்கான ஊதியத்தை

பல பல மாவட்டங்களில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் பணியில் இருக்கும் போது இப்போது ஏழு தான் ஊராட்சி மன்ற தலைவர்கள் பல மாவட்டங்களில் தூய்மை பணியாளர்களை தூய்மை காவலர்களை ஊராட்சி பணியாளர்களை சுகாதார ஊக்குநர்களை ஊராட்சி மன்ற தலைவர்கள் தங்களுடைய சொந்த பணிகளுக்கு பயன்படுத்திக் கொள்வது அவருடைய சொந்த விஷயங்களுக்கு பயன்படுத்திக் கொள்வது என்ற

அவங்களுக்கு ரெண்டாயிரம் தொகுப்பு வழங்கப்பட்டிருக்கு ஓராண்டு இடைவெளியிலேயே நாங்க வந்து ஊதிய உயர்வு கேட்கறதுனால மூவாயிரம் ஊதிய உயர்வு தேக்கிறோம் உடனே பத்தாயிரம் கேட்க முடியாது அப்போ வந்து கூட ஓடு ஓடு வரைக்கும் அவங்களுக்கு அவங்க பத்து ஆண்டுகளாக சுகாதார உயிட்னர்கள் எந்த வித ஊதியமும் இல்லாமல் வேலை பார்த்து வந்தவர்கள் கடந்த ஆண்டு பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இதே பணகல் மாலையில வந்து நாங்கள் போராட்டம் நடத்திய பிறகுதான் அவர்களுக்கு இரண்டாயிரம் தொகுப்பூதியம் முதன்முறையாக வழங்கப்பட்டு அவர்களை ஒரு பணியாளராகவே அங்கீகரித்துக் கொண்டார்கள் அரசு சார்பாக என்ன சொல்லி இருக்காங்க எத்தனை மாசத்துலட்சி இயக்குனர் திரு பொன்னையா ஏஸ் ஆகிற வந்து பார்த்தா அவர் வந்து ஏற்கனவே வந்து ஊராட்சி பணியாளர்கள் மீதும் பணியாளர்கள் மீதும் மிகுந்த அன்பு கொண்டவர் அதே போல அரசு முதுமை செயலர் திரு கவின் தீப் சிங் பேடி அவர்களும் அரசு வந்து ஊழியர்களுக்கு வந்து நவம்பர் நன்மை செய்றவங்க ரெண்டு வந்து மதியம் இரண்டு மணிக்கு அரசு முதன்மை செயலர் வந்து எங்களை பார்த்ததுக்கு அழைப்பு விட்டுருக்காரு அதுல வந்து பெரும்பாலான கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவதாக உறுதி அளித்திருக்காங்க என்னோட பெயர் வந்து அமல்ராஜ் ஒட்ஷா கூட்டமைப்பினுடைய நிறுவன தலைவர்